அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NKBயின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி NKB MEDIA வழங்கும் 2025 ஹிஜ்ரி 1446 புனித RAMADAN மாதத்தின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இணைந்து கொள்ளலாம், பரிசில்களை வெல்லலாம். உங்களுக்கான 12வது நோன்பிற்கான கேள்விகள் இதோ. மக்கா முஹர்ரமாவில் முஸ்லிம்களின் உரிமைகள் மீறப்பட்டுக் கொண்டிருந்த வேளையில் தீன் பணிக்காக தனது இடத்தை வழங்கி வைத்த தோழரின் பெயர் என்ன? அப்போது அந்த தோழரின் வயது எத்தனை? இரண்டாவது கேள்வி, உலகில் முதன் முதலில் பாங்கு சொன்னவர் யார்? உங்களது விடைகளுடன் பெயர், ஊர் மற்றும் தொலைபேசி இலக்கம் என்பவற்றை டைப் செய்து 0702999886 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வைக்கவும். இப்போட்டியின் நிபந்தனைகள்: மாலை 5 மணி தொடக்கம் இரவு 11 மணி வரை உங்களது விடைகளை அனுப்பி வைக்க முடியும்.